ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ராஜேஸ்வரி நம்ம ஹீரோயின் மேலே மிகப்பெரிய வன்மத்தில் இருக்காங்க. கண்டிப்பாக அவளை கதறடிக்காமல் விடக்கூடாது அப்படின்னு ஒரு பெரிய திட்டமே போட்டு வச்சுருக்காங்க. நம்ம ஹீரோயினை அவங்கள தவிர அவங்க அன்னபூர்ணியும் இல்லை வேறு யாரோ வந்து தான் காப்பாற்றணும். ஏன்னா விஜய் அவங்க அக்கா சொல்கிறார், முழுசாக நம்புறவர் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி விஷயங்கள் போகுது, எப்படி அதை வந்து ராஜேஸ்வரி ஃப்ரேம் பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆல்பத்தை பார்க்கணுன்ற ஆர்வத்தில் இருந்த ஹீரோயினை ஸ்டோர் ரூமில் வச்சு இது தாண்டா சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு லாக் பண்ணிடுறாங்க. எல்லாமே ப்ரீ பிளான் தாங்க. ஸோ அங்கே நம்ம ஹீரோயின் வந்து என்ன நடக்குதுன்னே புரியாமல் மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. ஸோ இங்கே விஜய் வராரு, வந்துட்டு எங்கே இவளை காணோம், எங்கே தான் போனா அப்படின்ற நிலையில் இருக்காங்க. தெரியலையே அப்படின்னு. அது இல்லாமல் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க, யாரோ வராங்க யாரோ போகிறாங்க ட்ராப் பண்ணிவிட்டு அப்படின்ற லெவலில். ஸோ இது எல்லாமே ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க ராஜேஸ்வரி. ஸோ இந்த நிலையில் ராஜேஸ்வரியே இங்கே பாருடா, உன் பொண்டாட்டி ஸ்டோர் ரூமில் தாண்டா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ உடனே வந்து விஜயும் வந்து பார்த்து என்னாச்சு, எதுக்கு இங்கே இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் ஹீரோயினுக்கு ஒன்றுமே தெரியல, தான் எப்படி இங்கே வந்தோம், எதுக்கு இப்படி நடந்தது அப்படின்றத. அது மட்டும் இல்லாமல் தான் வெளியே வரத்துக்கு ட்ரை பண்ண எந்த விஷயத்தையும் சொல்ல விடாமல் ராஜேஸ்வரி பிளான் ரிலேட்டடாகவே எல்லாமே நடக்குது. ஸோ இவ சரியே இல்லைடா, உன்னை நல்லா ஏமாத்துறா, இவ வேற ஒருத்த கூட சுற்றிக்கிட்டு இருக்கா, அன்டைமில் லேட்டாக நீ இல்லாதப்ப வரா, இன்றைக்கி கூட யார் கூடயோ வெளியே போயிட்டு வந்திருக்கா அப்படின்ற வகையில் எல்லா விஷயத்தையுமே வந்து விஜய்கிட்ட ஆதாரபூர்வமாக நிரூபிக்கணும், அவள் யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்ற வகையில் வந்து எல்லா விஷயத்தையும் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோயினையும் அரவிந்தையும் ஃப்ரேம் பண்ணுற மாதிரி ஒரு பெரிய விஷயத்தை விஜய்கிட்ட காட்டி ஒரு பெரிய ஷாக்கு விஜய்க்கு ஒரு குழப்பத்தை கொடுப்பாங்க. ஆல்ரெடி ஹீரோயின் மேலே கோவமாக இருக்கிற விஜய் வந்து இந்த விஷயத்தில் நம்ப மாட்டார்னு ஒரு சின்ன நம்பிக்கை இருந்தாலும் அவங்க அக்கா எந்த அளவுக்கு அதை சொல்கிறாங்களோ அந்த அளவுக்கு விஜய் நம்புறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இது வந்து நம்பிட்டாங்கன்னா நம்ம ஹீரோயின் ரொம்ப துடிச்சு போயிடுவாங்க. கண்டிப்பாக அதிரடியாக இறங்கினா செம சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கான வாய்ப்பாக இது அமைஞ்சால் செமையாக இருக்கும். அதே மாதிரி ராஜேஸ்வரி பொறுத்தளவுக்கு நம்ம அடித்தா கதறணும், நம்மளை ஏன்டா தொட்டோம் அப்படின்ற ஃபீல் பண்ணணும் அப்படின்ட்டு பொறுமையாக நிதானமாக காயின் நவுத்தின விதம்லாம் வேறு லெவல்னு சொல்லணுங்க. ஸோ முதல்ல நம்ம கற்றுக்க வேண்டியது இந்த எதிரிங்கள்கிட்ட கற்றுக்க வேண்டியது, நிறைய டைம் முயற்சி பண்ணுவாங்க, தோத்துட்டாலும் அசால்ட்டாக எடுத்து அதுலேருந்து நமக்கான வாய்ப்பு எப்போ கிடைக்கும், அதை வச்சு எப்படி அடிக்கலாம் அப்படின்றத நினைக்கிறது ஒரு நல்ல விஷயத்துக்காக நம்ம அதை எடுத்துக்கிட்டால் செம சூப்பரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.